அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் உலகத் தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் உங்கள் முத்துக்குமரனார் பேசுகின்றேன். இந்த பெருந்தலைவர் காமராஜருடைய 123வது பிறந்த நாளிலே தமிழ் அறிஞர்களை, சமூக ஆர்வலர்களை பாராட்டி அவர்கள் பொன்னாடை அணிவித்து விருதுகள் வழங்குவதிலே எங்களுடைய தமிழ்ச்சங்கம் பெருமை அடைகின்றது. அந்த வகையிலே ஒரு நல்ல மனிதரை உங்களுக்கு அறிவு செய்கின்றேன். பக்கத்தில் சாந்தகுமார், சவுதி அரேபியா. சவுதி அரேபியா கிட்டத்தட்ட என்னுடைய முகநூல்ல பல ஆண்டுகளா இருக்காரு நண்பரா, பல ஆண்டு இருக்காரு. நான் பார்த்ததே இல்லை. நான் முகநூல்ல போற பதிவுகள்லாம் பார்த்துட்டு உண்மையா ஒரு கருத்துரை வழங்குவார். ஐயா நீ அதை செஞ்சிருக்கீங்க, இதை செஞ்சிருக்கீங்க, அது நல்லா இருக்கு. எனக்கு உண்மையிலே பெரிய மகிழ்ச்சி. என்னடா இந்த நம்ம போற எங்க அவர் சவுதி அரேபியா போடுறாரு, முகநூல்ல பாப்பா யார் பல தடவை அவருடைய புகைப்படத்தை எடுத்து போட்டு அவருடைய பாராட்டை போட்டு அவர் ஊக்குவித்தார். அந்த வகையில 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வருது. என்ன செய்தி கேட்டாக்க, ஐயா அப்பதான் மேயரை பார்த்து ஒரு மனு கொடுத்து வந்திருக்கோம். நான், தம்பி அருள்ஜோதி, ஐயா ராமகிருஷ்ணனுடைய நண்பர் ராமகிருஷ்ணன், ராஜமோகன் எல்லாம் ஒரு மனு கொடுத்து வந்தோம். மேயர்கிட்ட வந்து இது மாதிரி வந்து காந்தி பூங்கா சரி பண்ணணும், மஞ்சள் பூங்கா ஒரு பூங்கா இருக்கு அது சரி பண்ணணும், எங்களுக்கு வந்து ஆல்பேட்டை பஸ் ஸ்டாண்டு உடஞ்சி கிடக்குது அதை சரி பண்ணணும்னு சொல்லி மனு கொடுத்து வந்திருந்தோம். அந்த மனு வந்து பத்திரிகை செய்தி வந்தது. அது பேஸ்புக்கில் வந்து பார்த்துருக்கிறார். பார்த்துட்டு என்ன சொன்னார், ஐயா அருமையா பணி செய்றீங்க, உங்களுடைய துறைமுக நகரம் மறந்துடாதீங்க, சுத்துக்குளம் அந்த பகுதியில் அந்த கேட்டு கிட்ட வந்து ஆமா அது வந்து இதா இருக்கு, அந்த இடத்துல ஒரு சிக்னல் போடணும், இல்ல வந்து ஒரு விபத்து ஏற்படாததுக்கு நீங்க அதுக்கு தகுந்த வேகத்தடையெல்லாம் போடணும் அப்படின்னு முகநூல்ல பதிவு போட்டிருந்தாரு.
பஸ் நிறுத்தம். வேகத்தடை வேகத்தடை.
அவரை பாராட்டி கேட்ட முதல்ல உங்களுடைய அலைபேசி அனுப்புங்கன்னு கேட்டா, ஐயா இப்ப நான் வந்து இல்ல சவுதியிலிருந்து வந்துட்டேன், இங்கதான் தங்கிருக்கிறாரு, வாங்க அப்படின்னு. உண்மையிலே ஒரு நல்ல மனிதரை பல ஆண்டுகளோட முகநூல் பழகியிருக்கிறார். பல ஆண்டுகள். அவர் இப்பதான் அண்மையில இன்றுதான் சந்திக்கிற நூலகத்துல நல்ல மனிதர். எனக்கு என்னன்னாக்கா, மனிதன் வாழ்ந்தான் பிறந்தான் இருக்கக்கூடாது. எல்லாம் தான் பிறக்கிறான், எல்லாம் தான் கல்யாணம் பண்றான், எல்லாம் தான் பிள்ளை குட்டி பெற்று எடுக்கிறான். நீ என்னதான் கோடி கோடியா பணம் சம்பாதிச்சா கூட சரி கொண்டு போக முடியுமா? முடியாது. அப்ப நம்ம பிறந்த மண்ணுக்கு ஈதல் இசைப்பட வாழ்தல், அது இல்லை, அது இல்லை ஊதியம் இல்லை உயிர். ஈதல் இசைப்பட வாழ்தல், அதுதான் அந்த உயிருக்கு நம்ம தரக்கூடிய ஒரு வெகுமதி கேட்டாக்க புகழ் தான். இசைப்பட வாழ்தல். நாலு பேர் அப்பா நல்ல மனிதர், நம்ம விட்டு செல்கின்ற சொத்து அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப அந்த வகையில் இவங்க எல்லாம் பாராட்டும் போதும் இன்னும் செய்யணும், இன்னும் நற்பணி செய்த ஒரு எண்ணம் வருது. அப்படிப்பட்ட என்னுடைய அருமை நண்பர் சாந்தகுமார் அவர்களுக்கு என்னுடைய ஐந்தாம் உலகத்தமிழ்ச்சங்க பொதுச் செயலாளர் தமிழறிஞர் காத்தப்படையா எழுதிய கண்ணம்மை தேவி என்ற நூலையும், மாலை மலருடைய வெளியிட்டிருந்த காமராஜ் பிறந்த நாள் அவருடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தையும் தருவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.